ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூண் ஊடகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒரு கட்டிடத்துக்கு எப்படி 4 தூண் முக்கியமோ அதே மாதிரி ஜனநாயகம் அப்படின்ற அந்த கட்டிடத்திற்கு நாலாவது தூணான ஊடகம் மிக மிக முக்கியம். இந்த மீடியான்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஊடகம் இதனுடைய தூண் சரிஞ்சிருச்சு அப்படின்னா ஒட்டுமொத்த ஜனநாயகமும் சவக்குழியில விழுந்துரும். இந்தியாவினுடைய நிலைமை ஊடகத்தில் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். கொஞ்ச நாளாக தமிழ்நாடு இதுக்கு விதிவிலக்காக இருந்துச்சு. தமிழ்நாட்டு ஊடகங்களும் இப்போ வடநாட்டு கோடி மீடியாக்கள் போல ஆளும் அரசிற்கு அது போடும் எலும்பு துண்டை கவ்விக்கொண்டு அரசிற்கு ஆதரவாக வாலாட்டக்கூடிய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்குது. மற்ற ஊடகங்களை இப்படி இருக்கக்கூடிய வேலையில சன் நியூஸினுடைய நிலைமையை கேட்டா பார்க்கணும், அதனுடைய செய்தி ஆசிரியராக இருக்கக்கூடிய குணசேகரனுடைய விசுவாசத்தை கேட்டா பார்க்கணும். அப்படி நாய் வாலாட்டுவது போல் திமுக அரசிற்கு வாலாட்டி கொண்டிருக்கிறார் குணசேகரன். அது குறித்து தான் இந்த வீடியோல நம்ம பேச இருக்கிறோம். இவர்களுடைய முகத்திரையை கிழிக்க வேண்டிய சரியான நேரம் இது. என்ன அப்படின்னா இவங்க எந்த அளவுக்கு வந்து ஒரு சார்போடு இருக்கிறாங்கன்னு நீங்க வந்து பாருங்க. முதலாவதாக மீடியாவினுடைய அல்டிமேட் எய்ம் என்னங்க? யாராவது ஒரு தனிநபர்களுக்கு சார்பு இருக்கலாம், ஒரு கட்சிக்கு ஒரு இயக்கத்துக்கு சார்பு இருக்கலாம். ஆனா மீடியாஸுக்கு எதன் பொருட்டும் சார்பு இருக்கவே கூடாது. ஏன்? ஏன்னா மீடியாஸ்ன்றது உண்மையை மட்டும்தான் சொல்லணும். மீடியாஸினுடைய அல்டிமேட் எய்ம், பர்பஸ், அதனுடைய கோல் என்ன அப்படின்னா மக்கள்கிட்ட உண்மையை கொண்டு போய் சேர்க்கிறது. ஃபேக்ட் என்னவோ அதை இதுதான் சொல்றது, அதை தான் செய்யணும் ஊடகம். ஆனா அப்படி இருக்குதானா? இல்லை. உண்மையை மூடி முறைப்பதற்கும் பொய் செய்திகளை பரப்புவதற்கும் தான் ஊடகங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்குது. முன்னாடி எப்பயாவது வதந்திகள் பரவும், ஊடகம் அதை வந்து தெளிவுபடுத்தும். ஆனா இன்னைக்கு ஊடகம் வதந்தியை பரப்புது, அதை மக்கள் தெளிவுபடுத்தி கொண்டு இருக்கிறார்கள். இந்த ஊடகத்துல இந்த செய்தி வந்த செய்தி தவறா அப்படின்னு இன்னைக்கு வந்து ஊடகத்தினுடைய பணியை மக்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க பாருங்க, நேற்றைக்கு தவெகவினுடைய செயற்குழு நடக்குது. இந்த செயற்குழுல ஒரு தீர்மானம் போடுறாங்க. 2026 தவெகவினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் vijay தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானத்தை போடுறாங்க. இந்த தீர்மானம் போட்டதற்கு பிறகாக சன் நியூஸ்ல இருந்து ஒரு நியூஸ் கார்டு போடுறாங்க. என்ன நியூஸ் கார்டு அப்படின்னா, மும்முனை போட்டி, முதலமைச்சர் வேட்பாளராக vijay அறிவிக்கப்பட்டதால் 2026 சட்டப்பேரவை தேர்தலில் மும்முனை போட்டி உறுதியாகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை போடுறாங்க. எவ்வளவு அபத்தமான செய்தி. ஏன்னா தமிழ்நாட்டில் 3 கட்சி தான் இருக்குதா? அதாவது திமுக கூட்டணி, அண்ணா திமுக கூட்டணி, vijay, இந்த 3 பேர் தான் இருக்கிறாங்களா? களத்துல naam tamilar கட்சி இல்லையா? நேற்றைக்கு கட்சி ஆரம்பிச்ச vijay அவருக்கு இவ்வளவு ஹைப் கொடுக்குறாங்க, இவ்வளவு பில்டப் கொடுக்குறாங்க. விஜய்க்கு என்ன ரோல் இருக்குது எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்ல? இப்பதான் முதல் தேர்தலில் போட்டியிட போறாரு. விஜயை காட்டாதீங்க நம்ம சொல்லல, விஜயை காட்டுங்க. அதே மாதிரி ஏன் சீமானை தவிர்க்கிறீங்க? naam tamilar கட்சி கண்டெஸ்ட் பண்ணுதுன்னு சொல்றதுல உங்களுக்கு என்ன தயக்கம், என்ன பிரச்சனை? வேற ஒன்றும் கிடையாது, வன்மம். எங்க நம்ம காட்டி naam tamilar கட்சி கூட ஒரு 10% ஓட்டு, கூட ஒரு 5% ஓட்டு வாங்கிருமோன்ற அச்சம், பயம். அதனாலதான் மூடி மறைக்கிறாங்க. நீங்க பாருங்க, இந்த நியூஸ் கார்டு போட்டதுக்கு பிறகாக இவர்கள் என்ன செய்யறாங்க, ஒரு விவாதத்தையும் வந்து குணசேகரன் நடத்துறது கேள்வி நேரமா. அதெல்லாம் நேற்றுக்கு ஒரு விவாதம் நடக்குது. அந்த விவாதத்துல RK Radhakrishnan வந்து ஒரு கருத்தை சொல்றாரு. என்ன கருத்து அப்படின்னா,
திமுகவினுடைய தோல்விக்கு இதுதான் காரணமா இருக்கும். அதிருப்தி வாக்குகள் அப்படியே வந்து அதிமுகவுக்கு சென்றால் நிச்சயமாக அதிமுக ஜெயிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கு.
ஸோ டைரக்ட் ஃபைட்ல இருந்து இது வந்து 3 கார்னர் கான்டெஸ்ட் போதா?
இப்போ ஆமா, 3 கார்னர் 4 கார்னர் கூட வச்சுக்கலாம். இப்போ இவர் கூட இருக்காரு, சீமான் கூட இருக்காரு.
சீமான் எடுத்தா 4, மாயாவதி எடுத்துட்டா 5.
ஆமா, அவர் ஆமா.
அவங்களும் 234 தொகுதியிலும் கேண்டிடேட் போடுறாங்க.
அதாவது திமுகவினுடைய அதிருப்தி வாக்குகள் நேரடியாக அதிமுகவுக்கு போச்சு அப்படின்னா அதிமுக ஜெயிச்சிரும் அப்படின்னு ராதாகிருஷ்ணன் சொல்லும்போது முந்திக் கொண்டு குணசேகரன் பாய்கிறார். அப்ப இது வந்து 3 முனைக்காக இது இந்த வாக்குகள் வந்து பிரியுதா அப்படின்னு கேள்விக்கும்போது இது 3 கார்னர் ஃபைட் இல்லை 4 கார்னர் ஃபைட்டு, நாம் தமிழர் கட்சியும் களத்தில் இருக்கிறாங்கன்னு ராதாகிருஷ்ணன் சொல்றாரு. அதாவது குணசேகரன் சொன்னது ஏற்கனவே அந்த மீடியா டெம்ப்ளேட்ல இந்த நியூஸ் கார்டில் போட்டு மும்முனை போட்டின்னு போட்டு ஊடகத்திலையும் மும்முனை போட்டின்னு விவாத தலைப்பு எடுத்தா இவர் பத்திரிகையாளர் இருந்து கொண்டு இவர் 4 முனை போட்டின்னு உண்மையை சொல்றாரு அப்படின்றத பொறுக்க முடியாம அப்ப மும்முனை போட்டியாக மாறுதான்ற தன்னுடைய வன்மத்தை வந்து இங்க கக்குறாரு. இந்த சமயத்துல இந்த 4 முனை போட்டின்னு ராதாகிருஷ்ணன் சொன்னதுக்கு பிறகாக ஆமா பிஎஸ்பியும் இருக்கிறாங்கன்னு அதுக்கப்புறம் சீமானை சேர்த்துக்கிட்டா 4 முனை போட்டி, பிஎஸ்பி மாயாவதியை சேர்த்துக்கிட்டோம்னா அவங்களும் 234 தொகுதியில கேண்டிடேட் போடுறாங்க, அவங்களையும் சேர்த்துக்கிட்டோம்னா 5 முனை போட்டிங்கிறாரு. அப்ப 5 முனை போட்டின்னு தெரியுதுல்ல, மாயாவதி கேண்டிடேட் போடுறாங்கன்னு தெரியுதுல, என்ன மயிருக்கு 5 முனை போட்டின்னு சொல்லல, என்ன தயக்கம்? ஏன் நாம் தமிழர் கட்சியோ பிஎஸ்பியோ சொல்றதுல உனக்கு என்னப்பா தயக்கம்? இன்னும் நான் சொல்லுவேன், சுயேட்சைகள் போட்டிடுறாங்க, அவர் சுயேட்சைகள் இத்தனை பேர் போட்டிடுறாங்கன்னு சொல்லு. இன்னும் கட்சிகள் யார் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அத்தனை பேரையும் போட்டிடுறாங்கன்னு சொல்லு. அதுக்கு தான் நீ ஊடகம் வச்சிருக்கிற, அதுக்கு தான் உண்மையை சொல்றதுக்கு தான் ஊடகம் இருக்குது. நீ சாதாரண ஒரு சின்ன ஒப்பிடுங்க, ஒரு ரன்னிங் ரேஸ் ஓட்டப்பந்தயம் நடக்குது, சர்வதேச அளவில் நடக்குதுன்னு வைங்களேன், 8 பேர் ஓடுறாங்க, அதில் உசைன் போல்ட்டு அவன் எல்லாரும் ஓடுவாங்க, எவன் முன்னாடி வருவானோ எவன் பின்னாடி வருவானோ தெரியாது. ஆனால் 8 பேர் ஓடுறாங்கன்றதை இன்ன பேரு இன்ன வயது இந்த நாட்டுக்காரரு இத்தனை ட்ராக்லேருந்து ஓடுறாருன்றதை காமிப்பாங்க. ஆனால் ஒரு ஓட்டப்பந்தயத்தில் 8 பேர் ஓடுறாங்கன்னா 8 பேரையும் காமிக்கிறாங்க. அப்போ ஒரு தேர்தல், அந்த தேர்தலை போட்டியிடக்கூடிய கட்சிகள் இத்தனை கட்சிகள் போட்டு, அடே ஒரு தேர்தலை இந்த கட்சி போட்டியிடுன்னு சொல்றதுல உங்களுக்கு என்னடா பிரச்சனை? நாம் தமிழர் கட்சி அப்படி என்ன செஞ்சது உங்களை? வன்மம் தானே இது, தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு தானே. ஒரு மீடியாக்காரராக இருந்து கொண்டு, ஒரு நெறியாளராக இருந்து கொண்டு, ஒரு பத்திரிகையாளர் போர்வையில ஒளிந்து கொண்டு திமுக இப்படி சொம்படிக்கிறீங்களே, வெக்கமா இல்லையா? என்ன காரணம் அப்படின்னா, இவர்கள் சன் நியூஸ்ல ஒரு சம்பளம் வாங்குறாங்க, இதுக்கு முன்னாடி நியூஸ் 18 ஒரு சம்பளம் வாங்கிட்டு இருந்தாரு, அது போக திமுக சம்பளம் கொடுக்குது. இவருடைய ஓனர்கள் எங்க மீடியாஸ்ல மட்டும் இல்ல, மீடியாவை நிர்வகிக்கிற ஓனர் மட்டும் இவருடைய ஓனர் இல்ல, இவருடைய ஓனர்கள் அறிவாலயத்தில் இருக்கிறாங்க, அண்ணா அறிவாலயத்தில் இருக்கிறாங்க, கோபாலபுரத்தில் இருக்கிறாங்க. இருக்கிறதுனால அங்க வாங்குற அங்க போடுற எலும்பு துண்டுக்கு அங்கிட்டு கொஞ்சம் வாலாட்டுறது. இப்படி இப்படி பொழைக்கணுமா? ஏடா சோத்துக்கு வேற வழி இல்லையா? பத்திரிகைக்காரனா ஒளிஞ்சுக்கிட்டே அப்படி செய்யணும். அப்படி நீங்க திமுக விசுவாசமா இருக்கணும், திமுக வாலாட்டுற அப்படின்னா திமுக கட்சியில போய் சேர்ந்துட வேண்டியதானே, எதுக்கு பத்திரிகையாளர் போர்வையில் ஒளிஞ்சுக்கிட்டு தெரியணும்? இப்படி பல பேர் ஒளிஞ்சுக்கிட்டு திரிக்கிறானுங்க பத்திரிகையாளர்ன்ற பேர்ல. இப்படி இப்போ முதல்ல இப்படி பேசியாச்சா, பேசினதுக்கு பிறகாக அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க கேளுங்க.
ஆனா சீமானை பொறுத்தவரை அந்த 8%ஓ அதாவது இல்லை என்றால் ஈரோடு வாங்கின அந்த வாக்குகள் வந்து நிச்சயமாக வராது. அப்போ ஏதோ ஒரு சதவீதம், 6% 7% அது
சார், சிங்கிள் டிஜிட் வந்து சீரியஸ் ஃபைட் கிடையாது.
வந்து
சிங்கிள் டிஜிட் வந்து சீரியஸ் ஃபைட் கிடையாது.
ஆமா.
சீரியஸ் கண்டென்டர்ஸாக 3 பேர் இருக்க போறாங்களா?
அதாவது சீமான் வந்து 8% வாங்கியிருக்கிறாரு, ஈரோடு தேர்தலில் 17% வாங்கியிருக்கிறாரு, ஆனால் திரும்ப வருமானம் தெரியாது அப்படின்றத வந்து ராக்கே ராதாகிருஷ்ணன் அவருடைய கருத்தாக சொல்றாரு. அதாவது சிங்கிள் டிஜிட் வந்து சீரியஸ் ஃபைட்டு கிடையாது, சீரியஸ் கண்டஸ்டன்ஸாக 3 பேர் இருக்க போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை வந்து வைக்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன், சிங்கிள் டிஜிட் வந்து சீரியஸ் ஃபைட் இல்லைன்னு முதல்ல யார் சொன்னது? எத்தனை தேர்தல்களில் சிங்கிள் டிஜிட்டு இந்த 1% ஓட்டு 2% ஓட்டு ஆட்சியை புரட்டி போட்டிருக்குது. தமிழ்நாட்டினுடைய வரலாறை குணசேகரனுக்கு நம்ம நினைவுபடுத்துவோமா? 2016 சட்டமன்ற தேர்தல் திமுக ஆட்சியை இழந்தது அதிமுக கிட்ட. எத்தனை சதவீத ஓட்டுல ராஜா இழந்துச்சு? 1% ஓட்டு. அதிமுக வாங்கின ஓட்டு 40%, திமுக வாங்கின ஓட்டு எவ்வளோ? 39%. இந்த வேளையில naam tamilar கட்சி 2016 வாங்கின வாக்கு சதவீதம் 1.1. அப்ப டிசைடிங் ஃபேக்டர் அங்க யார் இருந்திருக்கா? naam tamilar கட்சி இருந்திருக்குது. ஆச்சா, 2021 தேர்தல் திமுக வாங்கின ஓட்டு சதவீதம் எவ்வளோ? 45 திமுக கூட்டணி. அதிமுக கூட்டணி வாங்கினது எவ்வளோ? 39. எத்தனை சதவீத வாக்கு வித்தியாசம்? 6%. naam tamilar கட்சி வாங்கினது எவ்வளோ? அதே 6.5%. அப்ப இங்கேயும் டிசைடிங் ஃபேக்டர் யாரு? naam tamilar கட்சி. இப்படி இருக்கக்கூடிய வேலையில அந்த சிங்கிள் டிஜிட் ஓட்டுல தான் நீங்க வந்து சிங்கி அடிச்சுட்டு இருக்கிறீங்க. திமுக முதலாளி வந்து ஆட்சியை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ சிங்கிள் டிஜிட் எல்லாம் வந்து நாங்கள் வந்து சீரியஸா எடுத்துருக்க முடியாது, சீரியஸா வந்து 3 பேர் இருக்கிறாங்களான்னு அடுத்த கேள்வி கேட்கிறாப்ப. நான் என்ன கேட்கிறேன், விஜய்க்கு டபுள் டிஜிட் ஓட்டு வரும்னு எந்த அடிப்படையில் gunasekaran முடிவுக்கு வந்தார்? தேர்தலை போட்டிக்கிட்டாரா? ஓட்டு கேட்டாரா? இது வரைக்கும் எந்த தேர்தலை ப்ரூவ்டு ஓட் பேங்க் முதல்ல இருக்குதா விஜய்க்கு? இப்படிதான் கமலஹாசன் ஓதி பெருசாக்குனீங்க, அவருக்கு அவ்வளோ ஓட்டு இருக்குது, அங்கே ஜெயிச்சிருவாரு இங்கே ஜெயிச்சிருவாரு எல்லாம் சொன்னீங்க. ஏதாவது ஒரு தேர்தலில் naam tamilar கட்சியை தாண்டி கமலஹாசன் வாக்கெடுத்தாரா? தேர்தலை ஜெயிச்சாரா? என்ன ஆச்சுது? இன்னைக்கு ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக திமுக கிட்ட மொத்த மையத்தையும் மையமாக்கியாச்சு, அடமானம் வச்சாச்சு. அப்போ அதே மாதிரி கமலஹாசனுக்கு என்னென்ன வேலைகளை இந்த ஊடகங்கள் பார்த்ததோ அதற்கு 3 மடங்கு அதிகமாக இன்னைக்கு vijay செஞ்சுக்கிட்டு இருக்குது. நாளைக்கு அடுத்த கமலஹாசனாக vijay போக போறார், அது வேற காரியம். ஆனா இன்னைக்கு ஊடகங்கள் எப்படி செயல்பட்டு இருக்கு, இவருடைய முகத்திரையை நாம வந்து நல்லா கிழிச்சு தொங்க விடணும். அப்போ விஜய்க்கு வந்து 2%, சரி 2 இலக்கத்துல ஓட்டு வரும்னு எந்த அடிப்படையில் முடிவுக்கு வந்தார் gunasekaran? என்ன தரவு உங்ககிட்ட இருக்குது? சரி, naam tamilar கட்சி 8.2% அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிடுச்சு. ஆனா அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி இவருக்கு வந்து சீரியஸ் கண்டஸ்டன்ட் இல்லையா, சிங்கிள் டிஜிட் ஓட்டான். ஆனா தேர்தலையே போட்டிக்கிட்டாத புதிதாக வந்திருக்கக்கூடிய ஒரு கட்சி, இப்போதான் முதல் தேர்தலையே போய் சந்திக்க போகிற ஒரு கட்சி, இவருக்கு மும்முனை போட்டியில சீரியஸ் கண்டஸ்டன்டான். இது உருட்டு இல்லையா?
இது கேவலம் இல்லையா? இப்படி ஒரு கட்சியை மறைச்சி இன்னொரு கட்சிக்கு சொல்றது. நீங்க விஜய்க்கு வக்காலத்து வாங்குங்க, விஜயை ப்ரொமோட் பண்ணுங்க, விஜய்க்கு ஆதரவாக செய்திகள் போடுங்க, வேணான்னு சொல்லலை. ஆனா naam tamilar கட்சியை மூடி மறைக்க வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? அப்ப தனிப்பட்ட விருப்ப வெறுப்பு, தனிப்பட்ட வன்மம், தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி, வேற ஒன்றும் கிடையாது. naam tamilar கட்சி வளர்ந்துடக்கூடாது, naam tamilar கட்சிக்கு நீ 0 ஓட் பெர்சன்டேஜ்னு போடுப்பா, உன் கருத்துப்படியே போடு. ஆனா கண்டெஸ்ட் பண்ணுதுன்னு காட்ட வேண்டியது தானே, போட்டிடுறாங்கன்னு காட்ட வேண்டியது தானே, அதையே மறைக்கணும், அதுலயே அரசியல். அப்ப இவ்வளவு கேவலமான மலிவான அரசியலை இந்த குணசேகரன் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இப்ப naam tamilar கட்சி இந்த 8% ஓட்டு பெற்றிருக்குதுல்ல, இந்த ஓட்டு எவ்வளவு வலிமையானதுன்றதுக்கு நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் கேளுங்க. இங்க பாருங்க, 2016 இந்த சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நல கூட்டணின்னு ஒரு கூட்டணி அமைக்கிறாங்க. இந்த மக்கள் நல கூட்டணியில எத்தனை கட்சிகள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, விஜயகாந்தினுடைய தேமுதிக, வைகோவினுடைய மதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், திருமாவளவனுடைய விசிக, அதே மாதிரி தமிழ் மாநில காங்கிரஸ் GK Vasan, இப்படி 6 கட்சிகள் சேர்ந்து இந்த கூட்டணியை வந்து அமைக்கிறாங்க. 6 கட்சிகள் சேர்ந்து கூட்டணி அமைத்து நாங்கள் தான் மூன்றாவது அணின்னு தேர்தலை போட்டியிட்டு எத்தனை சதவீத வாக்குகள் வாங்கினாங்க தெரியுமா? 6% வாக்கு தான். அப்ப 6 கட்சிகள் போட்டியிட்டு 6% வாக்கு தான் வாங்குறாங்க. ஆனா naam tamilar கட்சி ஒரே கட்சியாக யாரோடும் கூட்டணி இல்லை என்று தனித்து போட்டியிட்டு 8.2% வாக்குகள் வாங்கி இருக்குது. இப்ப 2021 தேர்தலில் 2 கட்சிகள் அங்கீகரிக்கப்பட்டிருக்குது. ஒன்னு விசிகா, இன்னொன்னு வந்து naam tamilar. திருமாவளவன் சொல்லிக்கிறாரு, 35 ஆண்டு கால அரசியலில் நாங்க உழைச்ச உழைப்புக்கான பலன் நாங்க பெற்றிருக்கிறோம் அப்படின்னு. எப்படி பெற்றீங்க? திமுகன்ற குதிரைக்கு மேல ஏறி, அதனுடைய கூட்டணி கட்சிகளுக்கு மேல ஏறி, தோள் மேல ஏறி சவாரி செஞ்சு வாங்கியிருக்கிறாங்க. கூட்டணி கட்சிகளுடைய வாக்கு வங்கியை வைத்துக் கொண்டு அதை வைத்து 4 MLA 2 MP பெற்று இன்றைக்கு அங்கீகாரம் பெற்றிருக்கிறாங்க. அப்ப தனித்த வாக்கு வங்கியால விசிக்கு அங்கீகாரம் பெறல. இப்ப ஏற்கனவே தேமுதிக அங்கீகாரம் பெற்றுச்சு, தனித்த வாக்கு வங்கியில இல்ல, அதிமுக கூட்டணியில் இருந்ததுனால பெற்றாங்க. பாமக அங்கீகாரம் பெற்றுச்சு, தனித்த அங்கீகாரம் பெறல, இன்னொரு கட்சியோட கூட்டணி இருந்து அங்கீகாரம் பெற்றாங்க. ஆனா naam tamilar கட்சிக்கு அப்படி இல்லை. naam tamilar கட்சி பெற்ற 36 லட்சம் வாக்குகளும் தனித்து நின்று பெற்றவை. 8.2% தனித்துவமான வாக்குகள், naam tamilar கட்சிக்கென்றே விழுந்த வாக்குகள், எந்த கூட்டணி கட்சியாலும் வரல. அப்ப தனித்து ஒரு கட்சி அங்கீகாரம் பெறுது, தனித்து ஒரு கட்சி 36 லட்சம் வாக்குகள் பெறுது. அந்த கட்சி என்ன சொல்லுவாங்க இவங்க? சிங்கிள் டிஜிட் ஓட்டு. naam tamilar கட்சியையும் அண்ணன் சீமான் அவர்களையும் புறக்கணிக்கக்கூடிய இந்த sun news இன்னொரு போல் வந்து எக்ஸ் தளத்துல நடத்துறாங்க. அந்த போலில் சீமான் அண்ணன் பேரும் naam tamilar கட்சி பேரும் இருக்குது. என்ன போல் அப்படின்னா, kelvi neram, தாவாக்காவின் முதலமைச்சர் வேட்பாளராக vijay அறிவிக்கப்பட்டிருப்பதால் பாதிப்பு யாருக்கு? அதாவது முதலமைச்சர் வேட்பாளராக vijay அறிவிச்சிருக்கிறதுனால யாருக்கு பாதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு 4 ஆப்ஷன் கொடுக்குறாங்க. அதிமுக பாஜக அணி, ரெண்டாவது திமுக கூட்டணி, மூணாவது நாதக சீமான், நாலாவது வந்து யாருக்கும் பாதிப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 4 ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது நெகட்டிவா வர்ற இடத்துல சீமான் காட்டுறது, பாசிட்டிவா ஏதாவது வர்ற இடத்துல அப்படி மூடி மறைக்கிறது. இதுக்கு பேர் புரோக்கர் தனம் இல்லையா?
நீங்க பாருங்க, இதுல வந்து என்ன எதிர்பார்த்தாங்க போட்டோம்னா அதிமுக கூட்டணிக்கு அதிகமாக இழப்புன்னு வரும், naam tamilar கட்சிக்கு அதிகமாக இழப்புன்னு வரும்னு பார்த்தாங்க. ஆனால் 45% இந்த போலில் வந்து கிட்டத்தட்ட 35,923 பேர் வாக்களிச்சிருக்கிறாங்க. இதுல வந்து 45% அதிகம் பெற்று vijay வருகையால் திமுகவுக்கு தான் அதிக பாதிப்பு அப்படின்னு தெளிவாக மக்கள் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அப்போ அறத்தோட செயல்பட வேண்டிய இந்த ஊடகம் எவ்வளவு கேவலமாக கேடுகெட்டு போய் இருக்குது அப்படின்றதுக்கு இது ஒரு சிறந்த சான்று. இந்த gunasekaran மட்டும் இல்லை, இவர்களுடைய சகாக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. திமுகவினுடைய சொம்பு, திமுகவினுடைய அண்டா, திமுகவினுடைய குண்டா, திமுகவினுடைய பித்தளை இப்படின்ற நபர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, நீ வந்து நேரடியா வா, திமுகன்ற பேனர்ல வா, உன்னை கிழிச்சு தொங்க விடுறதுக்கான அத்தனை தரவுகளும் நம்ம கிட்ட இருக்குது. ஆனா எப்படி வர்றான் அப்படின்னா, பசுந்தோல் போர்த்திய புலி போல இவன் வந்து எப்படி வர்றான் அப்படின்னா, புலியில இவனுங்க நிறைய குள்ள நரிங்க எப்படி வர்றானுங்க அப்படின்னா, அரசியல் விமர்சகர், அரசியல் திறனாய்வாளர், பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர், ஊடகவியலாளர் இப்படின்ற பல போர்வையில ஒளிஞ்சுக்கிட்டு திமுகவுக்கு வந்து அப்படி முட்டை கொடுக்கறது, திமுகவுக்கு வந்து அப்படியே நல்ல சொம்பு அடிக்கிறது, அடிச்சுக்கிட்டு இவங்க வந்து என்ன பேருன்றது ஊடகத்தில் உட்காந்துக்கிட்டு அது அப்படி இது இப்படின்னு கதைகளாக பேசிக்கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்குறோம். அப்போது ஊடகத்தில் இருந்து கொண்டு இந்த மாதிரியான வேலைகள் பார்ப்பதற்கு, இப்படி தின்பதற்கு வேற ஏதாவது தொழில் பண்ணி பிழைக்கலாம், உழைச்சி திங்கலாம்.